யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஃபோவேஸ் அப்புத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகாம்பிகை சீவரட்னம் அவர்கள் 2/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி நல்ல தம்பி நல்ல தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திரு திருமதி கனகரட்னம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகரட்னம் சீவரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், விஜயராணி, சித்ரா, கோமதி, கலைச்செல்வன், சுமதி, ரயன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜெயராசன், காலம் சென்ற சந்திரன், ஆனந்தி, சமரசேகர, தீபா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான சுந்தரலிங்கம், வேதாரண்யம் பிள்ளை, கனகாம்பிகை, அகிலேஸ்வரன் மற்றும் தண்டாயுதபாணி, தர்மபால சிங்கம், தர்மாம்பிகை ஆகியோரது அன்பு சகோதரியும், பிரகாஷ், பிரீத்தி, பிரவீன், பிரசாத், இந்துஷன், அஸ்வினி, மதுஷா, தருஷி, டிலக்ஷி, யஸ்வின், திசா, ஆதிரன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், ஜேடன் அவர்களின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.